எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா kuzhi appam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் இட்லி தோசை ஆப்பம்லாம் சுட்டால் ஒன்று ரெண்டு திம்பாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது அவங்க நான் ஒரு பத்து ஆப்பம் கூட சாப்பிடலாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அரை கப்பு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு கழுவு கழுவிடுங்க. நல்லா பிசைஞ்சு கழுவிடுங்க ரேஷன் அரிசியை. இப்போ நல்லா ஒரு நாலு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இப்போ இது இப்படியே ஊறட்டும். இப்போ இது வந்து நைட்டு நான் பதினோரு மணிக்கு ஊற வச்சுருக்கிறேன். காலையில் நம்ம ஆட்டிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நைட்டே நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனால அரைக்கலாம், மிக்சியில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பழைய சாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் சிரவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கணும். இப்படி அரைக்கையிலே சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. தேங்காய் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைங்க, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அரைபடாது. இதை வந்து நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இதில் நம்ம தேங்காய் உடச்ச தண்ணி அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. பார்க்கையில் நல்லா வெண்ணெய் மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு நல்லா நைஸாக இருக்குது. இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே மாதிரியே எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மிச்சி சரையை கழுவி தண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. இதுக்கு ஓரளவு தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம வந்து ஆப்பம் வந்து எப்படி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நல்லா அடித்து கலக்கி வைங்க, அப்போ தான் புளிக்கும். இப்போ நான் நைட்டு அரிசி ஊற வச்சேன். இப்போ காலையில் ஆட்டி வைக்கிறேன். சாயந்தரத்துக்கு நை அதாவது சாயந்தரம் ஆப்பம் ஊற்றுறதுக்கு இது அப்படியே மூடி வச்சிடலாம். சாயந்தரம் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு.
காலையில் ஆட்டி வச்சோம், இப்போ நைட்டு பார்க்குறேன்.
இது வந்து ரொம்ப பொங்கி மேலே போக போகுன்னு வந்துடுறது. நான் கம்மியாக தான் மாவு வச்சுருந்தேன், கொஞ்சமாக பொங்கி வந்திருக்குது. நல்லா இருக்குது மாவு, நல்லா பொற பொறன்னு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணியாக தான் கலக்கி வச்சு நல்லா புளிச்ச உடனே பாருங்கள் இந்த அளவு கெட்டி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவோம்.
கலக்கிட்டு கொஞ்சமாக குக்கிங் சோடா கொஞ்சம் பாருங்கள், இவ்வளவு தான் போடணும், ஒரு பிஞ்சு இவ்வளோ தான் போடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ நல்லா மாவு இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இப்போ இங்கே பணியாரக்கல் சூடாகிட்டு இருக்குது. இதில் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம ஆப்பத்துக்கு எப்போவுமே எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டோம். எண்ணெய் ஊற்றினா தோசை மாதிரி ஆகிரும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரை கரண்டியை ஊற்றிட்டு ஒரு அமுத்து அமுத்தி விடுங்க, மேலேருந்து வரட்டும், அவ்வளோதான். ஊற்றிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவிலே வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். பாருங்க, நல்லா சுற்றி செவந்திருக்கு. உள்ளே வந்து நல்லா பப்பியாக வந்திருக்குது ஆப்பம் மாதிரியே. கையிலே கூட எடுக்கலாம், செமையாக இருக்குது பாருங்கள். ஆப்பம் kuzhi appam எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன், நல்லா இருக்குது. இப்படியே கையில் கூட எடுத்துக்கலாம் பாருங்கள். இது வெந்தவொடனே கையில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், kuzhi appam எவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்களேன், செமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா அமுத்துனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கனமாக ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்ட்டு. அப்போ மினி இட்லி செஞ்சு கொடுக்குற மாதிரி இந்த ஆப்பம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடுங்க. தேங்காய் பூ நிறைய போட்டு ஆட்டி இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஊற்றி கொடுத்து பாருங்கள், செமையாக இருக்கும். நல்லா குழந்தைங்களும் ஒரு நாலு அஞ்சு சாப்பிட்ற இடத்துல ஒரு பத்தெண்ணம் வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேங்காய் பால், தக்காளி சட்னி, கத்திரிக்காய் பச்சி. நான் வந்து அடிக்கடி செய்கிறது கத்திரிக்காய் பச்சி தான். கத்திரிக்காய் பச்சி, தக்காளி சட்னி இதுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் மூணுமே செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன், எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள், செமையாக வந்திருக்குது பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, நல்ல மணமாக இருக்குங்க. அந்த நம்ம தேங்காய் போட்டோம் பார்த்தீங்களா, அது அந்த தேங்காவோட வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுத்து கார சட்னி செமையாக இருக்குது. இப்படி சாப்பிடும் பொழுது நல்லா சாப்பிட்டா ஓட்டை ஓட்டையாக எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.